இந்த PINE டெண்டன்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 அ முக்கியமானது. ஏன்னா இது இது வந்து புரிஞ்சிருச்சு அப்படின்னா நிறைய விஷயத்துல இருந்து நம்ம வெளியே வந்துடலாம். இப்போ இதுல வந்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, அதாவது செல்ஃப் ஒர்த்தினஸ் தான் இதோட மெயின் விஷயம். அதாவது தனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது என்ன பண்றான் அப்படின்னா, சில பேருக்கு நம்ம வந்து மலர் மருந்துகளோ இல்ல வந்து வேற எந்த ஒரு மருத்துவத்துக்கு போனாலும் சரி, மருந்து வந்து மருத்துவர் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து அவங்களால சாப்பிட முடியாது. கேட்டா வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி மருந்து கொடுத்துருப்பாங்க, ஆனா மறந்துடுவாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து அந்த மருந்து எடுத்துப்பாங்க. இது என்ன அப்படின்னா, இந்த டெண்டன்சி என்னன்னா, இந்த பர்ஃபெக்ஷன் இல்லாததுதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். என்ன அப்படிங்கிறதுனா, அந்த முழுத்தன்மை அவங்களுக்கு புரியல. இந்த பைன் கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ஒருத்தர்ட்ட இருக்க தேவையில்லாத அத்தனை விஷயங்களும் கட் ஆகும். அதாவது என்ன அப்படின்னா, தனக்கு எதெல்லாம் வேணும் எதெல்லாம் வேணாம் அப்படிங்கிறத இந்த பைன் போட்டோட்டியே முழுசா அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அப்ப என்ன ஆகும்னா, செல்ஃப் கரெக்ஷன். இந்த இடத்துல வந்து செஸ்னட் பெட் கிடையாது, இது நல்லா புரிஞ்சுக்கணும். செல்ஃப் கரெக்ஷன் அதாவது தன்னைத்தானே ஒழுங்குபடுத்துதல், ஒழுக்கம். அதாவது தன்னைத்தானே
அது இதுல அது முக்கியமான பாயிண்ட் பாருங்க. செஸ்னட் பெட்ல அவன் என்ன தப்பு பண்றான்னு தெரியாது, பைன்ல அவன் என்ன பண்றான்னு தெரியுது, தன்னை கரெக்ட் பண்ணிக்குவான். அதுதான் வித்தியாசம். திரும்ப திரும்ப ஒரு தப்பு செய்துட்டு அதை வந்து இது தெரிந்து கொள்ளாம பாடம் கற்றுக்கொள்ளாம திரும்ப அதே தப்பு செய்யறவன் செஸ்னட் பெட்டு. செஸ்னட் பெட்டோட முழு தன்மை இருக்கும்போது குற்றமும் குறையும் இல்லாம எல்லாவற்றையும் பேச செய்வான். பைன்ல வந்து தன்னுடைய குறைகளை மட்டும் தெரிந்து கொண்டு திருத்திக் கொண்டு யாரோட பார்வைக்கும் தன்னுடைய குறை தெரியாத மாதிரி குறையற்றவனாகவும் காட்சியளிப்பான். அதாவது முழுமையான குறையற்றவனா இருப்பான், குறைகளை கண்டுபிடிக்க முடியாது. இந்த பைனும் சிபி காம்பினேஷன் அது அடுத்து போட போறோம். செஸ்னட் மட்டும் பைனும் போட்டீங்கன்னாவே வேற மாதிரி வேலை செய்யும்.
செல்ஃப் கரெக்ஷன் தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இப்போ ஒரு குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போ சரியா போறதுக்கு அடம் பிடிக்குது. அதே மாதிரி ஸ்கூல்ல வந்து பர்ஃபெக்டா இல்லை, எந்த ஒரு விஷயத்திலையும் ஒழுங்கீனமாவே இருக்குது, படிக்கிறது இல்லை, செயல்படுறது இல்லை, எல்லா விஷயத்துலையும் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம பைன் கொடுக்குறோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, செல்ஃப் கரெக்ஷன், தன்னைத்தானே சரி பண்ணிக்கும். அதாவது அதே மாதிரி சில பேர் வந்து ஒர்க்கு காரணமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சாப்பாடை வந்து பாத்தீங்க அப்படின்னா காலை டிஃபன் பாத்தீங்கன்னா நைட்டு பதினொ காலையில பதினொன்றரை மணிக்கு, மதியானம் டிஃபன் மதியானம் லஞ்சு பாத்தீங்கன்னா மூன்றரைல இருந்து நாலு, நைட்டு பாத்தீங்கன்னா பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு சாப்பிடுவாங்க. இது வந்து அவங்களுக்கு டிஃபால்ட்டாவே இருக்கும். இதனால பாத்தீங்கன்னா உடல்ல பல உபாதைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துல வந்து அவங்க வந்து எந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல. அந்த இடத்துல நம்ம பைன் கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா பர்ஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. என் என்ன சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத தான் சரியாகிறது தனக்கே தெரியாது இந்த இடத்துல.
இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எங்க ரிலேஷன் பையன் ஒரு பையன் ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்ல. அவர் பார்த்தீங்கன்னா, அடிக்கடி ம மறதி அதிகமா இருக்கும் அவருக்கு. நம்ம மறதி அதிகமா இருக்கனோடி நம்ம செஸ்ட்நட் பெட்டுக்கு போயிருவோம். அது கிடையாது. இந்த இடத்துல ரொம்ப முக்கியமா புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த ஒர்க்ல பர்ஃபெக்ஷன் இல்லாதனால மறந்துறாரு. இத செஞ்சோமா செய்யலையா அப்படிங்கிற அந்த விஷயம் வந்துருது. நான் பார்த்துட்டு இந்த
அது முக்கிய அது முக்கியமான பாயிண்ட் பாருங்க. ஒரு ஜென் துறவிக்கும் ஒரு சாதாரண மனிதனுக்கு என்ன வித்தியாசம்னா, ஒரு சாதாரண மனிதன் வேலை செய்கிறான், ஜென் துறவி வேலையாக இருக்கிறான். அப்ப முழு த முழுவதுமாக தன்னை ஒப்படைத்து ஒரு வேலை செய்யும் போது மறதி இருக்காது. அதுதான் பயன். முற்றிலுமாக அதுதான் கர்மயோகின்னு சொன்னேன். கர்மயோகி கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் திங்க் பண்ணவே மாட்டான். அவன் அவன் அந்த வேலையை மட்டும் செஞ்சுட்டு அப்படியே அப்படியே விட்டுட்டு போவான். அப்படியே விட்டுட்டு போவான்னா என்ன, அப்ரப்டா விட்டுறல, அந்த வேலையை இவர் தான் செய்தான்ற ஒரு தாக்கம் கூட இல்லாம விட்டுட்டு போவான். லாவோட்சு சொல்றார், ஒரு ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்றால், தலைவன் இருப்பதே தெரியாமல் எல்லாவற்றையும் இயக்கிக் கொண்டிருப்பவன் தலைவன். கடவுள் தெரிகிறாரா? எல்லாமே கரெக்டா நடக்குது. சூரியன் கரெக்டா வருது, சந்திரன் கரெக்டா வருது, எல்லா கோள்களும் சரியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது, பருவ காலத்தில் மழை பெய்கிறது, வெயில் காலத்தில் வெயில் அடிக்கிறது, குருவிகளுக்கான இந்த இதுல பாருங்க, மனுஷன் மட்டும்தான் பத்து வருஷத்துக்கு தேவையான உணவு கூட சேமிச்சு வைக்கிறான். ஆனா அடுத்த வேலைக்கான உணவை எந்த எந்த உயிரினங்களும் சேமித்து வைப்பதில்லை. ஆனால் ஆனால் எல்லாருக்கும் இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் உணவளித்துக் கொண்டிருக்கிறது. அப்போ நம்ம சேமிச்சு வைக்கணும்னா என்ன அர்த்தம்? நாம கடவுளை நம்பலன்னு அர்த்தம், இந்த பிரபஞ்சத்தை நம்பலன்னு அர்த்தம். நம்ம பிரச்சனை தீரலன்னா என்ன அர்த்தம்? நாம பிரபஞ்சத்தின் அலைன்மெண்ட்ல இல்லைன்னு அர்த்தம். அப்ப இதெல்லாம் சொல்றதுதான் பயன். நீ கடமை மட்டும் செய்ய. பயன் என்ன சொன்ன, நீ கடமையை செய்யல, நான் பாத்துக்கிறேன், விளைவை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு பிரபஞ்சம் சொல்லு. நான் உன்னை அனுப்பிச்சிருக்கேன்ல இந்த உலகத்துக்கு, நீ பெர்ஃபெக்டா வாழு. பெர்ஃபெக்டா வாழுனா நான் அனுப்பிய வேலையோட பெர்ஃபெக்டா வாழு. இந்த உலக வாழ்க்கை கேட்கல. உலக வாழ்க்கையில குடும்பம் இருக்கா, குடும்பத்துக்கு தேவையான விஷயத்த பண்ணு, வேலைக்கு தேவையான விஷயத்த பண்ணு. ரொம்ப போய் அதனோட ஒட்டி உன்னை மறந்துடாத. கர்மயோகம்ன்றது என்னன்னா, உங்களை தெரிந்து நீங்கள் நீங்களாக இருப்பதுதான் கர்மயோகம்.
இப்போ இந்த <clears throat> பைன் ரெமெடி குடுக்குறப்ப என்ன ஆகுதுன்னா, வித்தின் ஒன் வீக்ல அவர்ட்ட கேட்டேன். இப்ப என்ன சேஞ்சஸ் இருக்கு உங்ககிட்ட அப்படின்னு. நெறைய விஷயம் மறந்துருவேன். இப்ப அப்படிலாம் இல்ல. எல்லா ஒர்க்கையும் பெர்ஃபெக்ட்டா அந்தந்த நேரத்துல கரெக்ட்டா முடிச்சிடுறேன். அதுவே எனக்கு எனக்கு அவருக்கு ஏற்படுற அந்த ஸ்ட்ரெஸ் வந்து குறைஞ்சிருச்சு. ஒர்க் பார்த்தீங்கன்னா, பிசிக்கல் ஒர்க் அதிகம். மென்டல் ஒர்க்கும் அதிகம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா, பர்டன் குறைஞ்சிருச்சு. ஆ இன்னொரு விஷயம் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மாரி இருக்கிறப்ப என்னன்னா, அவர வந்து அந்த அன்டைம்ல சாப்பிடுறது இவர்ட்ட இருக்கும். இப்ப அந்த டெண்டன்சியும் இவர்ட்ட மாற ஆரம்பிக்குது. வித்தின் ஒன் வீக்ல இந்த சேஞ்சஸ் வருது. இதுல இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு லேடிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இர்ரெகுலர் பீரியட் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மோர் தென் டென் இயர்ஸாக இருக்குது. என்ன அப்படின்னா அந்த பீரியட்ஸ் டைம்ல அவங்களால அந்த பெயினையும் தாங்க முடியாது. அந்த த்ரீ டேஸ்க்கு அவங்க வீட்டை விட்டு வெளியே போக முடியாது. அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே இருக்கிறப்ப அவங்க சொல்றாங்க, சின்ன ஒரு விஷயம் வீட்லயோ இல்லை கடையிலயோ எது நடந்தாலும் என்ன பண்றாங்க அப்படின்னா என்னாலதான் நடந்துச்சு அப்படிங்கிற அந்த ஃபீல் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க அடிக்கடி அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவங்களுக்கு வந்து அந்த பைன் ரெமெடி போட்டு அவங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஒன் மந்த்லேயே பார்த்தீங்கன்னா more than seventy percent cure ஆயிடுச்சு. செகண்ட் மந்த் வந்து டோட்டலாக எந்த ஒரு இதுவும் இல்லை, நார்மலாக இருக்குன்னாங்க. தேர்ட் மந்த்லேயே அவங்களுக்கு ரெமெடி ஸ்டாப் பண்ணியாச்சு. பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இன்ன வரைக்கும் அவங்களுக்கு வந்து வேற எந்த ஒரு மருத்துவமும் எடுக்கிறது இல்லை. அவங்க அதுலேருந்து டோட்டலாக ரெக்கவரி ஆகி வந்துட்டாங்க. ஆனால் இதுக்கு அவங்க பார்க்காத மருத்துவம் கிடையாது. மோர் தென் டென் இயர்ஸா இப்போ வந்து அவங்க அந்த பீஸ்ஃபுல்லாக இருக்காங்க. அதே மாதிரி இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, பைன்கிற ரெமெடி வந்து என்ன அப்படின்னா தன்னை யாரும் முந்திரக்கூடாது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமா இருப்பாங்க. இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். இப்ப கார் ஓட்டிட்டு போவாங்க, இவங்க போறது ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட்ல போயிட்டு இருப்பாங்க. பக்கத்துல ஒரு கார் பிஎம்டபிள்யூ இல்ல வந்து அதை விட விலை உயர்ந்த கார் எதுவும் வந்துச்சு அப்படின்னா இவங்கள லைட்டா இவங்கள முந்தி போற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள இவங்க பீட் பண்ணிட்டு தான் மறுவேலை பார்ப்பாங்க. இது இத இது அவங்க அவங்களோட டெண்டன்சி இதுல வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். என்னன்னா எந்த ஒரு விஷயத்திலுமே முந்தி அடிச்சு தன்னை தன்னை முந்த யாரும் இல்லை அப்படிங்கிறத வந்து காட்டுறதுதான் காட்டுறது.
அது அது அந்த அந்த பாயிண்ட் கவனிங்க. முந்தி அடிச்சுட்டு போறது நிழல் தன்மை, அவங்களுடைய நிழல் தன்மை, அது முழு தன்மை கிடையாது. முழு தன்மையில என்னன்னா எல்லாருக்கும் வாய்ப்பு, எல்லாருக்குமானது உலகம். நான் எதையும் முந்தி கொண்டு போய் எதையும் சாத சாதனை பண்றது இல்லைன்றதுதான் பயன். அப்போ ஒரு விஷயத்துல வெற்றியே பெறவே இல்லை, வெற்றியே இல்லை, திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி பார்த்துட்டோம், நாம வந்து நிறைய தாக்குதல்கள் வருது அப்படின்னா வெற்றி பெறறதுக்கு பயன்.
ஸோ இந்த டெண்டன்சி வந்து இந்த மாதிரி இருக்கு. இந்த பையனை வந்து நம்ம மேக்சிமம் வந்து நம்ம மந்த்லி ஒன்ஸோ ஆர் ட்வைஸோ எடுக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து அலோபதியோ இந்த மற்ற மருத்துவங்களால எடுத்த அந்த டாக்ஸின்ஸ் உள்ள இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடும். ஸோ அதனால இதை monthly once or one day or two day நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து நம்ம ஹோல் பாடியே வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்ட் கொண்டு வந்துடும்.
அதாவது அங்கங்க இருக்கிற தேக்கமுற்ற ஸ்டாக்னேட்டட் தேக்கமுற்ற கழிவுகள், தேக்கமுற்ற கழிவுகள் எல்லாத்தையும் எடுத்து போட, தேக்கமுற்ற வேலைகள் அது சரி பண்ண, தேக்கமுற்ற அதாவது தியானத்துல நல்லா போனோம் அப்படின்னா சில நேரத்துல எனர்ஜி தேக்கமுற்றிருக்கும் அங்கங்க, அதை வந்து பேலன்ஸ் பண்றது, ஒழுங்குபடுத்துறது, பர்ஃபெக்டா தியானம் பண்றது, அதுவும் வந்து பயன் அற்புதமா வேலை செய்யும்.
பைன் தன்னைத்தானே ஏற்றுக் கொள்ளும் மலர்.
தாழ்வு மனப்பான்மை, குற்றம் செய்த உணர்வு, தன்னைத்தானே குற்றம் சாட்டிக் கொள்ளுதல், பாவம் செய்து விட்டோம் என்ற நினைப்பு. செய்யாத பாவத்திற்கு சிலுவை சுமப்பவர்கள் பைன் நண்பர்கள். பைன் நபர்கள் எந்த வேலை செய்தாலும் முடிச்சாலும் மனநிறைவு இருக்காது. அந்த வேலையை இன்னும் கொஞ்சம் சரியா செய்திருக்கலாமோ அப்படின்ற மனம் இருந்துகிட்டே இருக்கும். நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு வேலையை செஞ்சா கூட அந்த வேலை செய்யும் போது ஒரு ஏதோ ஒரு குறையோ இல்ல ஒரு தடங்களோ ஏற்பட்டா அது மற்றவங்க யாரோ தவறு செய்ததுனால நடந்திருந்தா கூட இவங்க என்ன நினைச்சுப்பாங்கன்னா அந்த தவறை வந்து தான் மேலேயே வச்சுப்பாங்க. ஒருவேளை நம்ம இப்படி செஞ்சிருந்தா அது நடக்காம இருந்திருக்குமோ அப்படின்ற மன மனம் இருக்கும். ஆஹ் அதே மாதிரி இவங்க வந்து குவாலிட்டியில ரொம்ப கான்சியஸா இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இவங்க பாவம் சேர்த்துடக்கூடாது, இந்த பாவம் சேர்க்கணும், பாவம் செய்யறது புண்ணியம் செய்யறது ரொம்ப கவனமா இருப்பாங்க. அதனால நம்ம யாருக்கும் ஏதோ த தவறான பொருளையோ இல்ல ஒரு கெட்டு போனதையோ இல்ல ஏதோ ஒரு குவாலிட்டி இல்லாததோ மத்தவங்களுக்கு கொடுக்கும் போதோ இல்ல விற்பனை செய்தாலோ அது ஒரு பாவம், பாவ செயல் அப்படின்னு நினைக்கிறதுனாலயே இவங்க எல்லாமே வந்து ரொம்ப குவாலிட்டியா வச்சிருப்பாங்க. மத்தவங்களுக்கு நல்லதைதான் கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். அதனால பைன் நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டியில ரொம்ப கான்சியஸா இருப்பாங்க. இவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, திருட மாட்டாங்க, மத்தவங்களை ஏமாத்த மாட்டாங்க, மத்தவங்க மேல பழி சொல்ல மாட்டாங்க. இது எல்லாமே அந்த பாவ செயல்ல வர்றதுனால இவங்க ரொம்ப கான்சியஸா வாழ்க்கை நடத்திட்டு இருப்பாங்க. ஆஹ் எங்க திருட்டு நடந் அதாவது எங்கேயாவது திருட்டு நடக்க கூடாதுன்ற எண்ணம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல பைன் நபர்களை அந்த வேலைக்கு அமர்த்தணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல எந்த ஒரு தவறும் நடக்காம இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு ஸ்டோர் கீப்பரா இருக்கலாம், அதே மாதிரி கேஷியரு, பேங்க்ல ஒர்க் பண்றவங்க பைன் எடுத்துக்கும் போது அவங்க அது உண்மையா அங்க வேலை செய்யறவங்க அது மாறிடுவாங்க. பாவங்களை கல களைவதற்கு வந்து இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப மெனக்கிடுவாங்க, நிறைய புண்ணிய செயல்கள் செய்துட்டே இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட பாவம் கழியறதுக்காக ராமாயணம், ஆஹ் சில தெய்வ பாடல்களை கேட்கறதோ இதெல்லாம் பண்ணும் போது எனக்கு புண்ணியம் வந்துரும்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. கடவுள் மத்தவங்களுக்கு அன்பு செலுத்தணும்னு சொல்றாங்க. அந்த அன்பை சரியா இது பண்ணி மற்றவங்களை ஏமாத்தாம இருக்கணும் அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. அதை அவங்க புரிஞ்சு அதன் பிரகாரம் வாழ்ந்தாலே அவங்களோட பாவம் வந்து சேராது, இருக்கிற பாவம் சேராம இருக்கும் அப்படின்ற புரிதலை கொடுக்கறது வந்து பையனு. தனக்கு ஏற்பட்ட கஷ்டம் நஷ்டம் எல்லாத்துக்கும் கடந்த காலத்துல நான் முன் ஜென்மத்துல செஞ்ச பாவம் தான் காரணம், அதனாலதான் நான் இப்படி எல்லாம் நான் கஷ்டப்பட்டிருக்கேன், என் வாழ்க்கையில இவ்வளவு நஷ்டங்கள்லாம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க பையன் நபர்கள். அதே மாதிரி இவங்க வந்து பாத்தீங்கன்னா வெற்றிகளை அடைஞ்சாலும் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. தனக்கு அது தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. தனக்கு அதாவது ஒரு விஷயம் கிடைக்கலன்னா அவங்க வந்து தன்ன நான் அந்த மாதிரி வாழல, எனக்கு கிடை- கிடைச்ச பொருள் கெ- நினைச்ச பொருள் கிடைக்கலன்னா இது எனக்கு எனக்கு அவ்வளவுதான், என்னோட குடுப்பனை இவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி ஆஹ் சரியா பேசணும்னா பீச் எடுத்துக்கலாம், மிக சரியா பேசணும்னா பைன் எடுத்துக்கும் போது அது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி குற்ற உணர்வு, மோசமான மனசாட்சி அப்படின்றது இவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கிறதுனாலயே இவங்க இவங்க ரொம்பவே பதட்டத்திலேயே இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் தாட்ஸ் ஏதோ ஒரு பேசிட்டு இருக்கும் போது தவறுதலா இவங்க ஒருத்தவங்களை பத்தி தவறா பேசிட்டாங்கன்னு வைங்களேன், பேசிட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. வந்துட்டு ஐயோ நம்ம இவங்களை பத்தி இப்படி தப்பா பேசிட்டோமே, அது அவங்க அவங்க கிட்ட சொல்லும் போது அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க அது தப்பு தானே, நம்ம ஒரு விஷயத்த ஆராய்ஞ்சு சொல்லாம நம்ம சொல்லிட்டோமே அப்படின்னுட்டு அந்த கில்ட்டி கான்சியஸ் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்போ பைன் எடுத்துக்கும் பொழுது அந்த கில்ட்டி கான்சியஸ் சரியாயிடும். அவங்கள இவங்க மன்னிப்பு கேட்கலாம். பைன் எடுத்துட்டு மன்னிப்பு கேட்கும் போது அது சரியாகும். கில்ட்டி கான்சியஸ்லயே அவங்க பதட்டத்திலேயே இருப்பாங்க, அவங்கள ஃபேஸ் பண்ண முடியாம ரொம்பவே தயங்குவாங்க. அதே மாதிரி சுய தீர்ப்பு, சுய நிகா நிராகரிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இவங்களை வந்து பாத்தீங்கன்னா அந்த கில்ட்டி கான்சியஸ் இருக்கிறதுனாலயே இவங்களே ஒரு விஷயத்த தீர்மானிச்சுப்பாங்க. தீர்மானிச்சுட்டு இது இப்படித்தான், நம்ம வந்து அந்த இடத்துக்கு போக கூடாது, இதை பண்ணக்கூடாது, தன்னை தானே ஒதுக்கி வச்சுப்பாங்க. ஆஹ் எங்கேயும் முன்ன வந்து நிக்க மாட்டாங்க, தன்னை ஒதுங்கி ஒதுங்கி நின்னுப்பாங்க. அப்படியே கூட்டத்தோட கூட்டமா வந்து பின்னாடி ஒதுங்கி நிக்கிறவங்களா இருப்பாங்க. அதிகா அதிகாரத்துக்கு அடிமையா இருப்பாங்க. ஆஹ் பாராட்டுனா கூட அதை அவங்க பெருசா எடுத்துக்க மாட்டாங்க, ஏத்துக்கவும் மாட்டாங்க. கடந்த காலத்தை நினைச்சு செஞ்ச குற்றத்தினாலதான் இந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கை இருக்குன்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. மனசாட்சிக்கு எதிரா நடக்க மாட்டாங்க. மத்தவங்க கிட்ட நடிக்க மாட்டாங்க, ஒருத்தவங்க நடிச்சு ஏமாத்த மாட்டாங்க. அப்படியே அது பண்ணிட்டானா ஐயோ இது என்னால முடியாது, அவங்க கிட்ட ஒரு விஷயத்த பொய் சொல்லி இந்த மாதிரி நாடகம் ஆடி என்னால பண்ண முடியாது அப்படின்னு நினைப்பாங்க. ஆஹ் எல்லாத்துக்கும் தான் மட்டுமே காரணம் அப்படின்னு இவங்க நம்புவாங்க. சோ இன்னைக்கு ஏதோ ஒரு விஷயம், ஒரு சின்னதா ஒரு ரோட்ல ஒரு ஆக்சிடென்ட், ஒரு நாயோ இல்ல ஒரு பூனையோ போகும்போது ஒரு வண்டி அடிபட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு குற்ற உணர்வாயிடும். ஐயோ நம்ம முன்ன ஒருவேளை நம்ம அதை ஏதாவது பண்ணி தவிர்த்திருக்கலாமோ, ஆஹ் நம்ம இப்படி பார்த்துட்டே இருந்ததுனாலதான் அப்படி அதுக்கு ஆயிடுச்சோ அப்படின்னு குற்ற உணர்ச்சி இருக்கும். அதாவது அன்னெசரி கில்ட்டினஸ்ன்னு சொல்லலாம். எல்லாத்துக்குமே பழிய தூக்கி தான் மேல போட்டுக்கிறது, எது நடந்தாலும் அதுக்கு வந்து தன் மேல பழி, இது இதை பண்ணிருக்கலாமோ, நம்ம இதை தவிர்த்திருக்கலாமோ, இதெல்லாம் செஞ்சிருந்தா இது நடக்காம இருந்திருக்குமோன்னு, அதாவது தன்னை சார்ந்து இல்லாம எல்லாத்துக்குமே போய் இவங்க வாலண்டரியா எடுத்து போட்டுப்பாங்க. தன்னை தானே தண்டிச்சுக்கிறவங்களா இருப்பாங்க. ஆஹ் ஆளுமை தன்மை இல்லாதவங்க. ஆஹ் தெய்வ நம்பிக்கை அதிகமா இருக்கும். அதே மாதிரி தெய்வம் எப்பவுமே என் கூட துணை இருக்கு அப்படின்ற எண்ணம் இருக்கும். செக்ஷுவல் கில்ட்டினஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு அவங்களுக்கு இது நமக்கு சரியா லைஃப்ல வந்து சரியா நடத்த தெரியலையோ, நம்ம நடந்துக்கலையோ அப்படின்ற ஒரு கில்ட்டினஸ் இருக்கிறவங்களுக்கு பைன் கொடுக்கும் போது அது சரியாகும். தகுதிக்கு மீறின தானம் செய்யறவங்களா இருப்பாங்க. எப்படியாவது புண்ணியத்தை சேர்க்கணுன்ற எண்ணம் அவங்களுக்கு அதிகமாவே இருக்கும். தேவையற்ற கில்ட்டினஸ் எப்பவுமே அடிக்கடி இருந்துட்டு இருக்கும். அதனாலேயே கன்ஃபியூஸ்டு எமோஷன்ஸ் இவங்களுக்கு இருக்கும். ஆஹ் அதே மாதிரி ஆஹ் உங்களை நீங்கள் புனிதமாக்குறதுக்கு பைன் எடுத்துக்கலாம்.
ரெட் செஸ்னட் தோஷ விமர்சனம் விமோசனம், பைன் வந்து பாப விமோசனம். பைன் அப்படின்றது ஃப்ளவர் பேரே வந்து செல்ஃப் அக்செப்டிங் ஃப்ளவர், என்னை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஃப்ரம் செல்ஃப் நெகேஷன், நான் என்னுடைய இருப்பை மறுதளித்திலிருந்து என்னை நான் கனப்படுத்துகிறேன், கண்ணியப்படுத்துகிறேன். Self acceptance flower. அதே மாதிரி இவங்களுக்கு மெயினான இருக்கிற ப்ராப்ளம் என்னன்னா, யார் தப்பு பண்ணாலும் தப்பு பண்ணாலும் தான் ஏற்றுக்கொண்டு அவங்களை விடுவித்துக் கொள்வது, விடுவிக்கிறது. ஏன் விடுவிக்கணும்னா, அந்த கில்ட் கான்சியஸ்ல இருந்து அவங்கள விடுவித்தார் விடுவிப்பதா நினைத்து கொண்டு தன்னைத்தானே விடுவித்துக் கொள்வது. அதே மாதிரி நமக்கு எந்த காலகட்டத்திலயும் நீங்க ஒரு பாவம் புண்ணியம் அப்படின்னு ஒரு மனநிலை இருந்தீங்கன்னா தியானம் சித்திக்காது. தியானம் பண்றது புண்ணியம் அப்படின்னு நினைச்சினாலும் சித்திக்காது. பாவம் புண்ணியத்தை கடந்த நிலையில தான் நம்ம வந்து தியானமே பண்ணணும். மனம் என்பது அற்ற நிலையில தான் இது நிகழ்கிறது. அதனால பைன் என்பது நீங்க உடம்புல இருக்கிற நரம்புல இருக்கிற எல்லா அவயங்களையும், நரம்பு உடல் எல்லா அவயங்களையும் வந்து பெர்ஃபெக்ட் பண்ணோம், முழுமையா இயக்க செய்யும். எதோடும் குற்ற உணர்வு இருக்காது. மேலே கீழே, மேல் மேல இருக்கிற உறுப்புகள்லாம் நல்லது, கீழே இருக்கிற முள்ள உறுப்பு புலங்கள்லாம் தப்புன்னு மனநிலை இருக்காது. அதே மாதிரி ஆண் பெண் என்ற பேதங்கள் இருக்காது. அஹ் கெட்டவங்க நல்லவங்கன்ற பேதம் இருக்காது. இவங்க வந்து தாழ்ந்த இடம் உயர்ந்த இடம்ன்ற பேதங்கள் இருக்காது. இந்த நாடு மனம் எதுவுமே இருக்காது. ஒரு கர்ம யோகினா என்னன்னா கடமை மட்டும் தான். நான் எனக்கு இந்த வாழ்க்கை, இந்த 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 பிறப்பு எனக்கு வரம்பா, அதை அதை வந்து அனுபவமாக்கி தெரிந்து கொண்டு நான் விடைபெறுகிறேன் அப்படின்னு சொல்றதுதான் பயன். ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுமை, என்னை நானே செல்ஃப் அக்செப்டிங் ஃப்ளவர், அதாவது செல்ஃப என்னுடைய ஆன்மாவை ஏற்றுக்கொள்ளுது. அடுத்த ஸ்டேஜ்ல ஆன்மாவாக ஆன்மாவாக இருத்தல். அடுத்த ஸ்டேஜ்ல நான் ஆன்மாவும் இல்லை, நான் ஜீவாத்மாவும் இல்லை, நான் பரமாத்மாவும் இல்லை அப்படின்ற ஒரு நிலையில அமைதியா இருக்குது. அதான் பையன்.